மட்டுமா?
முழுக்க முழுக்க எல்லாமே நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கிறோம்.
ம்.
நாங்களே கோசாலை வச்சிருக்கோம் வீட்லயே. வணக்கம், என்னோட பேர் குலசேகரன், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டிலேருந்து வரோம். நாட்டு மாட்டு சாணத்தில் இருந்து தயாரிக்கிற பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஊதுபத்தி பண்ணுறோம், பஞ்சகாவியா விளக்கு பண்ணுறோம், நப்சாம்பிராணி பண்ணுறோம், விபூதி பண்ணுறோம்.
முழுக்க முழுக்க நாட்டு சாணத்துல மட்டுமா?
முழுக்க முழுக்க எல்லாமே நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கிறோம்.
ம்
நாங்களே கோசாலை வச்சிருக்கோம் வீட்லயே. அதுலேருந்து வரக்கூடியது எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
இது மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். ஒரு பீஸ் கேட்டாலும் கொரியர் போடுவோம். கொரியர் சார்ஜ் வெறும் இருபது ரூபா தான் ஒரு கிலோ வரைக்கும். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் கொடுக்க முடியும்.
ஓகே. இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்க இந்த பொருள் மட்டும் தான் இருக்குங்களா, இல்லை வேற என்னென்ன பொருள் செய்கிறீங்க?
இது விட்டு அது விட்டால் அந்த தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கு அதுவும் குழந்தைகளுக்கு நல்லதுன்னு அதுவும் பண்ணுறோம்.
ம் ம் அது இருக்குங்களா?
சீசனில் மட்டும் அதை பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போதைக்கு இல்லை, நான் வேணும்னா கொரியர் போடலாம்.
ம் ம்
கொண்டு வரல, இங்கே விளம்பரம் பண்ணல.
எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இங்க ஹூகா நாட்டு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்புல இருந்து பேசுறோங்க. இங்க இருநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு காய்கறி விதைகள் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வெப்சைட் ஹூகா சீட்ஸ் டாட் காம் நீங்க போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இயற்கை விவசாயிகளுக்கான ஒரு மாநாட்டை நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம். டெக்ஸ் வேலி சித்தோடு ஈரோட்லிங்க. எல்லா எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்காக இங்க வந்து ஒரு பெரிய மாபெரும் ஒரு விஷயமா நம்ம இன்னைக்கு எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் இயற்கை விவசாயத்துக்கு மாறி நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றி இந்த நாட்டு விதைகளையும் சேகரிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனை வ- எத்தனை வகையான விதைகள் வச்சிருக்கீங்க மேடம்?
விதை மட்டும் நம்ம கிட்ட நாட்டு விதை மட்டும் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்குங்க.
ம் இப்போ வந்து நம்ம வந்து தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணலாமா?
வீடு வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், நீங்க எது போட்டீங்கனாலுமே வந்து ஹூகா சீட்ஸ் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine three six one seven four two three zero two. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்க சீட் கேட்டலாக் ஷேர் பண்ணுவோம். அதுலயே கம்ப்ளீட் லிஸ்ட் இருக்கும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே கொரியர் பண்ணி விட்டுருங்க.
ஓகே மேடம், என்னோட தோட்ட இப்போ என்னோட தோட்டத்தில் எந்தெந்த பொருள் வைக்கலான்ற மாதிரி உங்களுக்கு டவுட் கேட்கலாமா?
டவுட் கேட்கலாம். நீங்க அதே நம்பருக்கு கூப்பிட்டீங்களாவே நான் பர்சனலாவே கைட் பண்றேங்க. என்னென்ன போடலாம், எவ்வளவு போடலாம் எல்லாமே போடுறோம். நம்ம கிட்ட வந்து பல வருஷம் காய்க்கக்கூடிய மிளகாய் வகைகள், வெண்டை வகைகள் எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க ஒரு தடவை போட்டா மறுபடியும் மறுபடியும் விதை வாங்கி நீங்க போடணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
இப்ப மிளகாயிலே பார்த்தீங்கன்னா சதாபாகர்னு ஒரு கொத்து மிளகாய் ரகம் இருக்கு. அஹ் தக்காளியில வந்து இந்த டோகோ தக்காளின்னு சொல்லிட்டு நல்ல சுவை இருக்கிற புரோட்டீன் அதிகமா இருக்கிற தக்காளி வகைகள் இருக்கு. வெண்டையில மர வெண்டை இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பல ரகங்கள் இருக்கு. இதையெல்லாம் வீட்டு தோட்டத்துக்கு போடுறப்ப திருப்பி திருப்பி நீங்க விதையை வாங்கி போட்டு பண்ணணும்னு இல்லாம நீங்க ஒரு தடவை போட்டாவே அதிக மகசூல் எடுக்கக்கூடிய விதைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் எங்கெங்க மேடம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ?
சர்வீஸ் எங்கெங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நாம இருக்கிறது வந்து காஞ்சி கோயில் கிராமம், அஹ் ஈரோடு மாவட்டம்ங்க.
ம் இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறீங்களா?
ஆ நாங்க தமிழ்நாட்டுல நார்த்ல இருந்து சவுத் வரைக்கும் கம்ப்ளீட்டா வந்து யார் கேட்டாலுமே வந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்குமே வந்து நம்ம கிட்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க.
நம்ம இப்போ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கொடுப்பீங்களா? ம் ம் இப்போ தமிழ் தமிழ்நாடுனா கொரியர் பண்ணுவீங்களா?
அங்கேயும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம் கேட்டாலும். ஆ கொரியர் பண்ணிடுவாங்க.
ஓகே மேடம், உங்கள் நம்பர் திருப்பி சொல்லுங்கள்.
Nine three six one seven four two three zero two நம்ம வாட்ஸ்அப் நம்பர், காலிங் நம்பர் ரெண்டுமே அதுதான். நீங்க எப்பனாலும் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். Thank you.
நன்றி மேடம், thank you. வணக்கம்க்கா, உங்கள் பேர்?
ஆ, வணக்கம். என் என் பேர் நீலமணி, திருவண்ணாமலை மாவட்டம் வேடந்தோடின்ற கிராமம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா இயற்கை விவசாய மாநாடு எங்க ஈரோடுல பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு இப்ப நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கோம் டெக்ஸ்டைல்ன்ற இடத்துல. நம்மாழ்வார் வந்து இந்த மாதிரி ஒரு கூடல் நடக்கணும் அப்படின்றது அவரோட பெரிய விருப்பமே. எல்லாரும் அ- அவர் தலைமுறைக்கு அடுத்து அடுத்த தலைமுறை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் அந்த இயற்கை விவசாயத்தை. இதுல வந்து நாங்க என்னன்னா கடை அமைச்சிட்டு இருக்கோம் கடை அமைச்சிருக்கோம். என்னன்னா பனை ஓலை அணிகலன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பனை ஓலை வந்து அஹ் இப்பதான் நமக்கு தெரிஞ்சது இல்ல, காலங்காலமா இருக்கு. பனை மரத்தை கற்பக தருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பனை மரம் வந்து சொல்லாத நூலே இல்ல. அதாவது பனை மரம்ன்ற வார்த்தை வராத நூல் இல்ல. சங்க இலக்கியங்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே சங்க இலக்கியத்திலேயே சொல்லியிருக்காங்க. எண்பத்தி ஒரு பயன்பாட்டு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதா பனையில அப்படின்ட்டு. பனை வந்து பெண் தெய்வமா வச்சு வணங்கியிருக்காங்க, இல்ல தெய்வம் அந்த மாதிரி நிறைய ப- பண்ணியிருக்காங்க. பாரியும் சரி, நம்மளோட சேர மன்னன் அவங்க ரெண்டு பேருமே வந்து பனையை தான், பனம் பூவை தான் வந்து அவங்களோட சின்னமா வச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து பனை ஏகப்பட்டது இருக்கு. சிலப்பதிகாரமும் மணி எல்- சிலப்பதிகாரத்துல இருந்து அதாவது கலித்தொகை, நீங்க புறநானூறு எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா போந்தைன்ற ஒரு சொல் நீங்க எல்லா இடத்துலயும் வரும். போந்தைன்னா பனை. பனைக்காக ந- பனைக்கு வந்து நிறைய சிறப்பு இருக்கு. எல்லா மரத்துக்கும் நூல் எழுதிருக்காங்களான்றது எனக்கு தெரியாது. ஆனா பனைக்காக ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அந்த பனை பனையோட நூல் வந்து தாள விலாசம். அது அழிஞ்சிட்டு வந்து ஒருத்தர் வந்து த- எல்லா இதையும் அதை கலெக்ட் பண்ணி ஒரு நூலா ரெடி பண்ணி வச்சிருக்காரு, தாள விலாசம்ன்ற நூலு. அது யாழ்ப்பாணத்துல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா யாழ்ப்பாணத்துல இன்னுமே வந்து பனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதெல்லாம் என்ன பண்ணிருக்கோம்னா பனை ஓலையில அணிகலன் பண்ணிட்டு இருக்கோம். பனை ஓலையில கிளிப்ல இருந்து அதாவது கம்மல் டைப்பு, ஒரு ஒரு செட்டு, ஒரு கல்யாண செட்டு, அந்த மாதிரி பனையில பெண்கள் பயன்படுத்துற எல்லா அணிகலனுமே பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பனை மரம்
அதான் ம், அதான் ஒரு மேக்கப் தேவையான எல்லா செட்டுமே வச்சுருக்கீங்க.
ஆஹ் மேக்கப் ஒரு கல்யாண செட்டே இருக்கு. இது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண செட்டு. இது நெத்தி சுட்டி, கம்மல், நெக்லஸ், ஆரம், ஜடைக்கு ஒட்டியானம், கையங்கி. இதுதான் ஒரு கல்யாண செட்டு.
பனை வந்து அழிஞ்சிட்டு வருதுன்னா தமிழோட அடையாளமே அழியுது, தமிழ் இனமே அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல்ல கு- குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால பனை மரத்தை எல்லாரும் காப்போம். அதாவது பனையில வந்து தேவையில்லாத மரம்னு சொல்லிட்டு யாரும் வெட்ட வேணாம். பனையில நிறைய இருக்கு, லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழுது. பனை பனையில இல்லாத எதுவுமே கிடையாது. நீங்க பனையை பத்தி படிச்சோ அதை அது உங்களுக்கு அதை நேசிச்சு நீங்க நேசிச்சீங்கன்னா அதை வெட்டுறதுக்கான ஒரு இதுவே யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா பனையில கிடைக்கிற கருப்பட்டியோ பனை வெல்லமோ எல்லாமே அந்த காலத்துல வந்து மெ- மருத்துவ பயன்பாட்டு கூட பயன்படுத்திருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றோம், ஈஸியா கிடைக்குன்னு சர்க்கரை பயன்படுத்துறோம். சர்க்கரை பயன்படுத்தினால நமக்கு இல்லாத நோயே இல்லை, எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஒரு பனை மரம் இருந்துச்சுன்னா பத்து குடும்பத்தை வாழ வைக்கும்னு சொல்றாங்க ஒரு பனை மரம். அதனால பனை மரத்தை பாதுகாக்கணும், பனை மரத்தை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால பனை மரத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
ஆம், ஆ, அக்கா இன்னும் ஒரு சின்ன ஒரு கேள்விக்கா. இப்போ இது எல்லாமே நீங்கள் க உங்கள் கையால் செய்யலாம், மிஷினரி மட்டும் செ மிஷினரி செய்றீங்களா?
ஆமா, கையால பண்றது
மிஷினரி வச்சு செய்றீங்களா?
இல்ல இல்ல எல்லாமே கையால பண்றதுதான். இது எல்லாமே கைவினை பொருட்கள் தான். பனை ஓலை கைவினை பொருட்கள்.
ம் ம் ம். நன்றிக்கா. சார் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம், என் பேர் வேணுகோபால்.
ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
நாங்கள் ஈரோடு பக்கத்தில் ஆஸ்கார் சோலார் பம்புங்கிற ஒரு நிறுவனத்தில் இருக்கோம். இந்த ஒரு மாதிரி அமைப்பை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பெரிய பெரிய சூரிய உலர்த்திகள் இருக்கும். ஸோ ஒரு ஒரு பொருளை காய வைக்கிறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கு. ஒரு பொருளை காய வைக்கணும்னாக்க வந்து வெளியே வைக்கும் போது பார்த்தோம்னா தூசுப்படும், மழை காலங்களில் எடுத்து வைக்க வேண்டிய சிரமங்கள் இருக்கும், ஃபங்கஸ் ஆகும், ஒரு அனிமலோட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஆல்டர்னேட்டிவா ஒரு பொருளை சுத்தமாக காய வைக்கிறதுக்கு ஒரு பொருள் வந்து ஒரு அவசியம் வந்து தொழில்நுட்பம் தேவை. அந்த ஒரு வடிவமைப்பு தான் இந்த இடத்துல நம்ம வந்து நகரும் சூரிய உலர்த்தியை நம்ம அமைக்கிறோம். போர்ட்டபுள் சோலார் ட்ரையரை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுல வந்து நீங்க தக்காளி காய வச்சுக்கலாம், கேரட்டு, பீட்ரூட்டு, கீரை ஐட்டம் வந்து வாழைப்பழம், கொய்யாப்பழம், சப்போட்டா, இதெல்லாம் வந்து பொருளை சுத்தமாக காய வச்சு நம்ம மதிப்பு கூட்டலாம். ரொம்ப வந்து நீங்க எளிமையா நீங்க பெரிய சூரிய உலர்த்தி போகணும்னா பல லட்சம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாம ரொம்ப ஒரு சிறிய ஒரு இதுலயே வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டி கொடுக்கலாம். ஒரு குறைந்தபட்சமா ஒரு ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்குள்ள அமௌண்ட் இருந்தா போதுமானதுதான். அது அவங்கள வச்சு ஒரு மதிப்பு கூட்டக்கூடிய செயல்முறையில செய்யலாம். ஒன்
எவ்வளோ நேரத்தில் காய காய குடிச்சு வச்சு கொடுக்கணும்?
நீங்க வெளியே வந்து நீங்க நாலு நாள் பண்ணப்படக்கூடிய செயல்பாடுகளை வெறும் இது ரெண்டே நாள்ல பண்ணிடும். டெம்பரேச்சர் அதிகப்படுத்திக் கொள்ளும்.
எவ்வளோ குறைஞ்சபட்சம் எவ்வளோ காய வைக்க முடியும்? எவ்வளோ நேரத்தில் காயும்?
இதுதான் நீங்க வெளியே நாலு நாள் ஒரு ஓப்பன்ல இப்ப கீரை ஐட்டம் எடுத்து போட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலு நாள் இந்த மாதிரி இருக்கும். இது சூரிய உலர்த்திக்குள்ள போட்டீங்கன்னா ரெண்டு நாள், தேங்காய் போட்டீங்கன்னா ஆறு நாள் பண்ணுதுன்னா இது வந்து நாலு நாள் பண்ணும்.
ம்
ஒரு கேரட்டு, பீட்ரூட் இந்த ஐட்டம்லாம் பண்றீங்க அப்படின்னா வெளியே ஆறு நாள் பண்ணுச்சுன்னா இது நாலு நாள். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டைம் சந்தர்ச செய்வோம். ஹீட்டு வந்து வெளியே வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஐம்பது முப்பத்தஞ்சு சென்டிகிரேட் இருந்ததுனாக்க சோலார் உலர்த்தியில நம்ம பண்ணும்போது பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது சென்டிகிரேட் வரைக்கும் டெவலப் பண்ணலாம்.
இதுக்கு நம்ம கரண்ட் செலவு பண்ணணுமா?
கரண்ட் செலவுலாம் தேவையில்லை. எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து மழை காலத்துல எலக்ட்ரிக்கல்லையும் போட்டுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கு.
ம் ம் எவ்வளோ ப்ரைஸ் பண்ணுறீங்க?
இது இந்த மாடலை பொறுத்தளவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி மாடல் இருபத்தெட்டு ஐநூறு.
ம்
அடுத்தது நம்ம வந்து ஐம்பது கிலோ மாடலில் வந்து நாற்பத்தெட்டு ஐநூறு. எது எங்க வேணாலும் நகர்த்தி கொண்டு வந்து வைக்கிற மாதிரி நம்ம வடிவமைப்பு பண்ணியிருக்கோம்.
வணக்கம், நான் தானியாஸ் தினேஷ், மதுரையிலிருந்து. இன்னைக்கு பாரம்பரிய சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசியில சத்து மாவு, புட்டு மாவு எல்லாம் பண்றோம். முக்கியமா கருப்பு கவுனி அரிசியில ஹெல்த் மிக்ஸ் பண்றோம். இந்த ஹெல்த் மிக்ஸ் மட்டும் இல்லாம இதை வந்து தோசை மிக்ஸாகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு கவுனியோட பலன்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ராஜா காலத்து அரிசி நிறைய பேர் சாப்பிட்ருக்கோம், இவ்வளோ ஹெல்த்தியா இருக்கும்னு நீங்க நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. பட் ஆனா அந்த கருப்பு கவுனியை சாதமா சமைச்சு சாப்பிட்றதுல என்னென்ன இஷ்யூஸ் இருக்கு, அதை எப்படி குக் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு சொல்யூஷனாக தான் தானியாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஈஸி டு குக்காக அந்த ப்ராடக்ட்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். ஈஸியாக வேல்யூ ஆட் பண்ணி நீங்கள் தோசை மிக்ஸாக எடுத்துக்கலாம், கஞ்சி மிக்ஸாக ட்ரை பண்ணிக்கலாம், லட்டு சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி not only கருப்பு கவுனி, பூங்கார் அரிசியில ஹெல்த் மிக்ஸ் வச்சிருக்கோம். பூங்கார் அரிசி பெண்களுக்கான அரிசி உங்களுக்கு தெரியும். இந்த பூங்கார் அரிசியை நீங்க எப்படி பெண்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு தெம்பா நல்லா சத்தா இருக்கிறதுக்கான எல்லா மருத்துவ குணங்களும் இந்த பூங்கார் அரிசியில இருக்குங்க. ஸோ அதனால அதை வந்து ஒரு வேல்யூ ஆட் பண்ணி சத்து மாவா கொடுக்குறோம். இது இல்லாம பூங்கார் அரிசியில நம்ம கிட்ட புட்டு மாவு இருக்கு, தோசை மிக்ஸ் இருக்கு, கஞ்சி மிக்ஸ் இருக்கு. ஸோ அதுல ஒரு ஒரு நாற்பது வகையான பாரம்பரிய அரிசி, அப்புறம் சிறுதானியங்கள் வரகு, குதிரைவாலி, திணை, சாமை, இது எல்லாத்துலயும் இருந்து வேல்யூ ஆட் பண்ணி நூத்தி நாற்பத்தி மூணு ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். தானியாஸ்ல நூத்தி நாற்பத்தி மூணு ப்ராடக்ட்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஷாப்ஸ்ல தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறோம். ஒரு ஒரு லட்சம் கஸ்டமர்ஸ்க்கு மேல டைரக்ட் கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வெப்சைட் மூலமாவும் வாங்கலாம். தானியாஸ் டாட் காம் அப்படின்ற அந்த வெப்சைட் மூலமா, D H A N Y A S dot com இந்த வெப்சைட் மூலமா நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொரியர்ல அனுப்பிச்சு வைக்கிறோம். இது not only direct sale மட்டும் இல்லாம ஒரு பிஸ்னஸா எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நான் வந்து வாங்கி விற்பனை பண்ண நினைக்கிறேன், நான் இல்லத்தரசியா இருக்கேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா எங்ககிட்ட அந்த ப்ராடக்ட்ஸை மொத்தமா வாங்கி நீங்க ரீசேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பண்ணி நம்ம கொடுக்க முடியும். அது இல்லாம கடைகள்ல வச்சு சேல் பண்றவங்களுக்கு வேணும்னா எங்கிட்ட hundred and forty three products இருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு பெரிய யூனிட் இருக்கு. ரெண்டு மூணு இடத்துல இயங்குறோம் மதுரையில. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் எங்களால் தயார் பண்ணி தர முடியும். எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. ஸோ அதனால பதினோரு வருஷமா நாங்கள் கிராஸ் பண்ணி வந்துருக்கோம் இந்த பாரம்பரிய சிறுதானியங்கள் சார்ந்த ஒரு விஷயத்துல. இங்க இன்னைக்கு ஈரோட்ல நடக்கிற இயற்கை உழவர் பா உணவு பாதுகாப்பு மாநாடுல கலந்துக்கிறதுல நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்படி ஒரு மாநாட்டுல எங்க ப்ராடக்ட்ஸை டிஸ்பிளே பண்ணிக்கிறது we are very happy and very proud. இந்த சேனல் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தானியாஸ் தொடர்ந்து பயன்படுத்தி நல்லா ஆரோக்கியமான லைஃபை லீட் பண்ணுங்க. Thank you so much. Dinesh, Dhanyas natural product.
Super sir, நன்றி சார்.
நன்றி.